அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்கள். இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா, பயத்தால் தப்பி தப்பி நிற்கும் ஒரு அப்பாவி. என்ன ஒரு புதுசான கான்செப்டாக இருக்குதுன்னு பார்க்கலாம். உண்மையானவன், உறுதியானவன் அவன் அப்பாவியாகிறான். என்ன காரணம்? ஒரு இடத்துல, ஒரு ஊரில், ஒரு லெவலில் இருக்கக்கூடிய அவன் ஒரு பக்கம் அப்பாவியாகிறான். என்ன காரணம்னா, நல்லா பிக் லெவலில் அவனோட வாழ்க்கை போயிட்டுருக்குது. பிக் லெவலில் இங்கே டவுன் லெவல் ஆகுது. பிக் லெவலில் போகும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே அழகாக அன்பாக பேசுகிறாங்க. இவனும் அழகாக அன்பாக பேசுகிறான். எல்லாம் தெரியுது என்ன வெற்றியாகிறதுக்கு உண்டான விஷயம், என்ன லெவலில் நம்ம இருக்கிறோம், என்ன பண்ணுறதுனால இந்த லெவலில் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த கான்செப்டை அவனுக்கு புரிஞ்சு அந்த பிக் லெவலில் இருக்கிறான். இங்கே வந்து டவுன் லெவலில் இருக்கிறது அவ்வளவு செஞ்சுக்கிறோம், அவ்வளவு செஞ்சாதான் எல்லாமே பண்ண முடியும். ஒரு வேலையாகட்டு, ஒரு அச்சீவ்மெண்ட் ஆகட்டும், இந்த அளவுக்கு பண்ணாதான் அவங்க இந்த அளவுக்கு நம்மளுக்கு பண்ணுவாங்கிற பிக் லெவலில் கண்டென்ட்டில் தெரியுது. டவுன் லெவலில் கண்டென்ட்டில் இதை விட அதில் புரிதல் ஏற்படுது. ஏன்னா வெளி சொல்ல மனமில்லை. இதில் எல்லாம் தெரியும் சொன்னவன் இதில் அப்பப்போ தெரியல தெரியல தெரியலங்கிறான். சூப்பராக போனவன் இங்கே வந்து டவுனான கடைசியில் எனக்கு தெரியல தெரியலங்கிறான். அது அப்பாவித்தனத்தில் தெரியலைங்கிறான். தெரியும் சொன்னால் பிரச்சனையா, தெரியாதுன்னு சொன்னால் பிரச்சனையா? தெரியும் சொன்னால் உடனே சொல்லு, உடனே பண்ணு, உடனே காட்டு, உடனே அச்சீவ்மெண்ட் பண்ணுங்கிறது. தெரியாதுன்னு சொன்னால் ஏமாத்துறதா? ஏமாத்துறதில்ல. தப்பிப்பதா? தப்பிப்பதில்லை. உள்ளே இருக்கிற தயக்கத்தை, உள்ளே இருக்கிற விஷயத்தை சொல்ல முடியாமல் தவிக்கிறது. அதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. நம்ம இவ்வளோ தான் பண்ணிக்கிறோமா, இப்படி இருக்கிறோமா, நம்ம இந்த மாதிரி இருக்கிறோமா, ஏன் அப்படி இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லவும் முடியாமல் அவங்க சொல்கிற தவறை ஏற்றுக்க முடியுது, அவங்க சொல்கிறது தவறுங்கிற ஏற்றுக்க முடியுது. ஆனால் அதை சொல்கிறதுக்கு அவங்ககிட்ட சொன்னாலும் தயங்கி தயங்கி வருது. அப்போ அவங்க நம்மளை பார்க்குற பார்வை இவனுக்கு ஒன்றும் தெரியாது, எதுவும் தெரியாதுங்கிற கண்டென்ட்டில் அவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், உங்கள் நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் உறவுக்காரர்களாக இருக்கலாம், உங்களுக்கு வேலை கொடுக்குற முதலாளிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவங்க பார்க்குற பார்வை அப்பப்போ மறந்துடுறானோ அப்படிங்கிறது. இவங்க என்ட்ராகிறாங்க. ஐயோ மிஸ்டேக் ஆகிடுச்சு, இதில் நம்மளுக்கு ஒன்றும் கிடைக்காது, சொல்லாமா வேண்டாமா அப்படிங்கிற கண்டென்ட்டில் போய் பேசும்பொழுது அவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட பேசும்பொழுது அப்பப்போ வேணும்னு சொல்கிறதில்ல, அது தயக்கத்தில் இப்படி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இந்த மாதிரி விஷயம் நடந்து போச்சு, லாஸ் ஆகுதோ, பண்ண முடியல, அச்சீவ்மெண்ட் பண்ண முடியலையே, சொல்லவே முடியாமல் ஒரு சில டைமில் ஒரு சில நேரத்தில் தெரியல, மறந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த அப்பாவித்தனமான விஷயத்தை வெளிப்படுத்துகிறான். எப்படி அப்பாவித்தனமான விஷயத்தை நல்ல பிக் லெவலில் போயிட்டு இருந்த அவன் மூளை பயங்கரமான பவரான மூளை, பவரான விஷயம் பண்ணக்கூடிய அவன் இந்த டவுன் ஆக்கிற இடத்துல யாராச்சும் கூட்டோ தன்மானத்தை விட்டு எனக்கு அது தெரியல, எனக்கு புரியல, ஒரு மாதிரி இருக்குது, அதை நான் சரி வர செய்ய முடியுமான்னு தெரியல, நான் வராமல் இருக்கிறது பெட்டர் இருந்துச்சு. முகம் கொடுத்து மூஞ்சி கொடுத்து சொந்தக்காரர்கிட்டமும் நண்பர்கிட்டமும் ஓனர் கிட்டமும் ஒரு மேனேஜர்கிட்டமும் முகம் கொடுத்து சுத்தமாக பேசாமல் ஒரு ஓரத்தில் விலகி விலகி இருக்கிறான். இந்த விலகி இருக்கிறனால நம்மளுக்கும் அவங்களுக்கும் உடன்பாடு இல்லையான்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. ஒரு நண்பராகட்டும், உறவாகட்டும், அவங்க ஓனராகட்டும், மேலதிகாரிகட்டும் கண்டும் காணாமல் வந்துட்டு போகிறேன், பேச மாட்டேங்கிறேன், தயங்கி தயங்கி பேசுகிறேன், எல்லோரும் அழகாக பேசுகிறாங்க, இவன் தயங்கி தயங்கி பேசுகிறேன், இவனுக்கு அவ்வளோதான் நாலேஜா, இல்லை இப்படித்தான் இருப்பானா, வச்சுக்கலாமா, பேசலாமா வேண்டாமாங்கிற கண்டென்ட்டில் அவங்க பார்ப்பாங்க. இவன் வந்துட்டு எல்லோரும் மேலும் அங்கே நம்ம செம லெவலில் இருந்தாலும் இங்கே வந்து தசங்கி தசங்கி பேசுகிறதுக்கு பல்வேறு விதமான மூளை சலவைகளையும் விஷயங்களையும் அப்பாவியான எப்படியோ ஒன்றும் தெரியாமல் இப்படி நின்றுக்கிறான். இப்போ ஸ்கூலில் தான் இப்படி நிற்கிறோம், வேலை செய்கிற பக்கம் நிற்கிறாங்கன்னா ஒரு சிலர் கை கட்டும்பாங்க, ஒரு சிலர் கை கட்ட வேண்டாம்பாங்க, ஒரு சிலர் மரியாதை நினைப்பாங்க. இப்படி போய் நின்றுக்கிறது, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறது, அத்தனை நாலேஜ் இப்படி நிற்பது நல்லதுதான். ஏன்னா இதையே அப்படியே பார்த்துட்டு இப்படி வச்சுட்டு அப்புறம் கேட்டால், ஏன்னா அவங்கக்கிட்ட நான் இப்படி தான் அந்த மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா தவறு இருக்குதுங்கிறத விட சொல்கிறதுக்கு தயக்கம், அந்த தயக்கத்தால் அப்பாவித்தனம், ஏமாத்துதல் கிடையாது, தெரியாமல் சொல்கிறது கிடையாது, புரியாமல் சொல்கிறது கிடையாது, திறமையாக சொல்கிறது கிடையாது, அனுபவமாக சொல்கிறது கிடையாது, அறிவாக சொல்கிறது கிடையாது. எப்படி இருந்தாலும் எல்லாரும் நமக்கு வேண்டும் என்ற நிலை. அவர்கள் நினைப்பது வேறு. என்ன நினைக்கிறாங்க? எல்லாமே ஒரு டைப்பாக தான் இருக்கிறான், ஒரு விதமாக தான் நினைக்கிறான் இருக்கிறான். சரி அவன் புத்தி அப்படி, சரி அவனோட விஷயம் அப்படி, சரி அவனோட விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு அவன் படி விடுறாங்களான்னா அப்பப்போ வந்து சரியான அந்த அப்பாவியை வந்து சரியான காயப்படுத்திடுவாங்க. அவன் ஒன்றும் அப்பாவித்தனமாக இப்படி உட்காந்துக்க வேண்டியது. எவ்வளோ பெரிய திறமையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அப்பாவி தான் தயப்படுறேன். சரி, நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கிறோம், மிஸ்டேக்கான விஷயம், அந்த மிஸ்டேக்கை வெளியே சொல்ல முடியாது. அது வெளியே சொன்னாலும் இதெல்லாம் ஒரு விஷயமா சில்லித்தனமாக இருக்குது, குழந்தைங்களும் கூட புரிஞ்சுக்கிறாங்க, குழந்தைங்க கூட தெரிஞ்சுக்கிறாங்கிற விஷயத்தை கேட்க முடியுமா அப்படின்னு மனசில் வச்சுட்டு சரி பேசினா பேசிட்டு வச்சாங்க கை கட்டி அமைதியாக வாய் மூடி காதை கேட்டு அப்படியே அவங்க பேச அப்சர்வேஷன் பண்ணி அழுகிற மாதிரி அழுது சிரிக்கிற மாதிரி சிரித்து மனசுக்குள்ள சோகத்தை வச்சுட்டு அப்படியே அவனோட விஷயத்தை அப்படியே டெய்லியும் கட்டுக்கோப்பாக இருக்கிறான். டவுன் டவுன் டவுன், அப்பாவி அப்பாவி அப்பாவி, தயக்கம் தயக்கம் தயக்கம். இதுவும் வெளியே பேச முடியாது. 4 பேர் சேர்ந்து சிரிப்பாங்க, அந்த சிரிப்பை பார்த்துட்டு அப்படின்னு போவாங்க. சிரித்தா ஏன் என்ன உன்னோட விஷயம் என்ன அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கான விஷயம் அவங்ககிட்ட இருக்குதா இல்லையா என்ன ஏது. வெளியே வந்து சிரிக்கிற சிரிப்பு, வெளியே வந்து பேசுகிற பேச்சு உள்ளே இருக்காது. வெளியே இருக்கிற ஆட்கள்கிட்ட நல்லா பேசுகிற மாதிரி வந்து உள்ளே கூட பேச முடியாது. காரணம் இவனோட அச்சீவ்மெண்ட், இவனோட விஷயம் எல்லாம் தோல்வி, எல்லாம் தயக்கம், எல்லாம் தவிப்பு. இது செஞ்சால் தப்பாயிரு, அது செஞ்சால் தப்பாயிரு, சொல்லலாமா வேண்டாமா, மறைக்கலாமா வேண்டாமா, தெரியும் சொல்லாமல் தெரியாதுன்னு சொல்லாமல், தெரியாதுன்னு சொன்னால் தவிப்பால், தெரியாமல் சொல்லி சொல்லி இதனால் அது தப்பாயிருமா, அதனால் இது தப்பாயிருமா. இந்த மாதிரி ஒரு மனுஷன் அவனோட வாழ்க்கையில் அப்பப்போ அப்பாவியாகவும் இருப்பான், எப்பவும் அப்பாவியுமா இருப்பான். என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் என்ன திட்டினாலும் கேட்டு கம்முன்னு போயிடுவான். அவனோட வாழ்க்கைக்கு வேண்டியும் இருக்கலாம், அவனோட லைஃப் ஸ்டைலுக்கு வேண்டியும் இருக்கலாம். அன்றாட வாழ்க்கையில் நிறைய விஷயம் ஒரு மனுஷன் எங்கே போனாலும் வேலை செஞ்சு எவனாச்சும் விட்டு திட்டு தான் வாங்கணும். திட்டு வாங்கணுன்னா திட்டு சும்மா திட்ட மாட்டாங்க, நம்ம எதுவும் பண்ணலைன்னா திட்டுவாங்க. எங்கேயோ போய் அப்பாவியாக இருக்கிறதுக்கு தெரிஞ்ச பக்கம் புரிஞ்ச பக்கம், நம்மளை தெரிஞ்ச பக்கம், நம்மளை நிறைய பேருக்கு தெரிஞ்ச பக்கம், நம்ம பேசுகிற பக்கம், நம்ம நண்பர்கள் பக்கம், நம்ம உறவு பக்கம், நம்ம வேலை செய்கிற பக்கம் நம்ம அப்பாவியே இருந்துட்டு போகலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த அப்பாவி எத்தனை நாள் வேலைக்கு வச்சுருப்பாங்க அப்படின்னா அது அவங்க ஓனரை பொறுத்து. அவன் நியாயமாக இருக்கும் வரை வச்சுக்குவாங்க. சில விஷயங்கள் செய்ய முடியல, வேலையில் கரெக்டாக இருக்கிறான், எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்கிறான்னா வச்சுக்குவாங்க, அவ்வளோதான். சில அட்வைஸ்கள் பண்ணி பார்ப்பாங்க, சில விஷயங்கள் பண்ணி பார்ப்பாங்க. செட் ஆகலைன்னா அவங்க வேலையை விட்டு நிற்க சொல்ல மாட்டாங்க, அவங்க நட்பு வேண்டாங்க மாட்டாங்க. நம்மளை விலகிக்கிறது, அந்த அப்பாவியை விலகிக்கிறது நல்லது. அப்பாவி எல்லா நேரத்திலும் அப்பாவி தான்.
தயக்கப்படுபவன் ஏமாற்றுபவன் கிடையாது, தெரியாது என்று சொல்லி முடிப்பவன் தான். ஆனால் அவன் அப்பாவி. நான் பிடிச்சிருந்தேன் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். நிறைய புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.